வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி. இந்த ஆழ்மன பயிற்சிக்கு அமெரிக்காவிலிருந்து ஐயா சுரேஷ் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் இப்போ பயிற்சிக்கு போயிருக்கிறாங்க. இப்போ திருப்பி வருவாங்க. அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்தல், கேட்டல், நுகர்தல்.
ம்.
நுகர்தல்னா சுவாசித்தல், ருசித்தல், தொடுதல்.
ம்.
5 உணர்வுகள் இருக்குது.
ம்.
பார்த்தல் வந்து கண்ணால் பார்க்குறோம், கேட்டல் காதால் கேட்குறோம், நுகர்தல் மூக்கால் சுவாசிக்கிறோம், இல்லைன்னா ஸ்மெல் பண்ணுறோம், வாடை கண்டுபிடிக்கிறோம், டேஸ்ட் ருசி பார்த்தல், ருசித்தல் வாயில், தொடு உணர்வு கைகளை வச்சு தொட்டு இந்த 5 உணர்வுகளை செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம்.
ம். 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 ம்.
இப்போ அந்த 5 உணர்வுகளில் இப்போ உங்கள் கையில் ஒரு கார்டு கொடுத்துருக்கேன்.
ம்.
ஒரு கார்டு, இதை இப்படி நல்லா பிடிச்சிக்கிடுங்க.
ம். ம்.
இந்த கார்டில் ஒரு கலர் இருக்குது. இந்த கார்டில் ஒரு கலர் பிரிண்ட் பண்ணியிருக்கு.
சரி. ம்.
அதில் ஒரு நம்பர் அதில் பிரிண்ட் ஆகிருக்கு.
ம்.
இது இந்த கையை வச்சு தொடு உணர்வு மூலையும் தெரியலாம்.
ம்.
இங்கே தொடும்போது இது உங்களுக்கு எங்கே சென்ஸ் ஆகும்னா, ஒரு அமெரிக்காவில் ஏதாச்சும் ஒரு இடத்துல, ஒரு பஸ்ஸுலேயோ, ஒரு வீட்லேயோ, ஒரு ஹோட்டல்லையோ, ஒரு ஷாப்பிங் மால்லையோ இருக்கக்கூடிய அந்த மாலினுடைய கலர் தெரியலாம்.
ம். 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 ம்.
ஏதோ ஒரு கலர், அப்புறம் இதில் ஒரு நம்பர் இருக்குது.
ம். ம்.
அந்த நம்பரும் எங்கேயாச்சும் சென்ஸ் ஆகலாம். அது இல்லைன்னா அதில் கிடைக்கும். இல்லைன்னா கண்ணுக்கு முன்னால் இப்படி தடவி பாருங்கள்.
ம்.
பார்த்தல் கண்ணை கட்டிட்டோம், இதுலேயும் தெரியலாம்.
ம். ம்.
இல்லைன்னா ஸ்மெல் பண்ணி பாருங்கள், இதுலேயும் தெரியலாம்.
ம்.
இல்லைன்னா காதில் தேய்ச்சி பாருங்கள், இதுலேயும் தெரியலாம்.
ம்.
இல்லைன்னா தலையில் தேய்ச்சி பாருங்கள், இங்கேயும் தெரியலாம்.
ம்.
இல்லைன்னா வாய்க்கு முன்னால் வச்சு பார்த்தா தெரியும்.
ம். ம்.
இல்லைன்னா இந்த இடத்துல தேய்ச்சி பார்த்தா தெரியும். இந்த 5 உணர்வுகளில் ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த கலரும் அதில் இருக்கக்கூடிய நம்பரும் தெரியும்.
ம். ம். Colour yellow.
Very good, super. Yellow colour, right. அதில் உள்ள நம்பர்
நம்பர் 1.
1. சூப்பர். கலர் எல்லோ, நம்பர் 1 தான். அற்புதமாக முதல் தடவை இவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். 1. இன்னொரு கார்டு கொடுத்துருக்கேன். இதில் ஒரு கலர் இருக்குது, இதில் இங்கிலீஷ் லெட்டர் இருக்கு.
ம்.
இங்கிலீஷ் லெட்டர் அந்த 26 எழுத்துக்குள்ளே ஒரு எழுத்து. அதே எப்படி சென்ஸ் ஆச்சோ அதே மாதிரி முதல்ல எப்படி கரெக்டாக தெரிஞ்சதோ அதே சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணு.
ப்ளூ.
ப்ளூ கலரும் அந்த லெட்டர் என்ன letter?
E.
E. Very good, excellent. E blue colour. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த ரெண்டு கார்டுலேயும் ஒன்றில் கலர் சொன்னேன், நம்பர் சொன்னேன், இன்னொரு இங்கிலீஷ் எழுத்துன்னு சொன்னேன். ரெண்டு கரெக்டாக சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள். இந்த கார்டில் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே என்னமோ இருக்குது, அது எதுன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
இந்த ரெண்டுமும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. இதே சிஸ்டத்தில் ஃபாலோ பண்ணு.
Rabbit.
Rabbit, super super super. Rabbit, good good, very good, excellent. ஜெயிச்சிட்டீங்க. ரைட். அதே மாதிரி இன்னொன்று கொடுத்துருக்கேன்.
Lion.
Very good, very good, excellent. ரொம்ப சூப்பர். 4 கேள்வியும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. ரொம்ப வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. இது ஒன்று அற்புதமாக சொன்னீங்க.
சரி.
அதாவது எல்லோ நம்பர் 1, அடுத்து 2 இ ப்ளூ, அற்புதமாக சொல்லிட்டீங்க.
ம். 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 ம்.
அடுத்து ரேபிட், அற்புதமாக சொல்லிட்டீங்க.
ம். ம்.
அடுத்து லைன், அற்புதமாக சொல்லிட்டீங்க.
ம். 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 ம்.
இது எப்படி சென்ஸ் ஆச்சு?
ஒரு
தோணுனதா? இந்த ஃபிகரே எங்கிட்ட தெரிஞ்சதா?
ஃபிகர் மாதிரி தெரிஞ்சது. ம்.
ரைட், இப்படி தான்.
ம்.
நானும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. எந்த உணர்வு உங்களுக்கு சென்ஸ் ஆச்சு இந்த இது சொல்கிறதுக்கு?
அதில் வந்து கொஞ்சம் அந்த ஒளி மாதிரி வந்து அதில் தெரிஞ்சது.
Very good, super. ஒரு நாள் மிகப்பெரிய சாதனை பண்ணது, வாழ்த்துக்கள்.
ம்.
இந்த கூட்டத்தில் ஒரே ஒருத்தர் கையை கட்டிக்கிட்டு இருக்கார். ஒரே ஒருத்தர் கையை கட்டிக்கிட்டு இருக்கார். கையை ரெண்டு கையையும் கட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் யார்? ரெண்டு கையையும் கட்டிக்கிட்டு இருக்கார். எந்த பக்கத்துல இருக்கார்?
இங்கே இருக்காங்க.
சரி, அது அந்த கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கையினுடைய சட்டை கலர் என்ன? அது என்ன கால் சட்டையா, முழு சட்டையா, பனியனா, இல்லை துண்டு போட்டிருக்காரா? அது என்ன கலர் அந்த சட்டை?
முழு கைச்சட்டை.
என்ன கலர் தாய்?
ஒயிட் கலரில் கோடு இருக்கு.
ஒயிட் கலரில் கோடு வரும். சூப்பர் கெட்டிக்காரி. சரி, ஐயா அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கிறாங்க. எதுக்காக இந்தியா வந்திருக்காங்க?
பயிற்சி
பயிற்சி படிக்கிறதுக்கு ஒன்று, அது ஒத்துக்கிடுறேன். இந்த பயிற்சி படிக்கிறதுக்கு தான் முழு நோக்கத்தோடு வந்திருக்காங்க. இருந்தாலும் இன்னொரு வேலைக்கும் வந்திருக்காங்க. அந்த வேலை செஞ்சிட்டாங்க. அது என்ன வேலை? உடம்பை ஸ்கேன் பண்ணிப்பார். பயிற்சிக்கு வந்தது வாஸ்தவம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது இல்லாமல் இன்னொரு வேலைக்கு வந்திருக்காங்க, அந்த வேலையை செஞ்சிட்டாங்க. அந்த உடம்புல ஏதாச்சும் குறை தெரியுதா? இப்போ ஒரு ஓரத்தில் இருந்து நிற்க சொல்லட்டுமா?
அங்கே போய் நிற்கிறேன்.
நீ அங்கே போறியா?
ம்.
போ போ, வெரி குட், நீ போ, சூப்பர், ரைட். அவசரப்படாமல் சொல்லணும் தாய், பதறக்கூடாது.
அவங்களுக்கு ஃபேஸில் ஏதோ இருக்கிற மாதிரி
ஃபேஸில் எதுவும் பிரச்சனையா?
அப்படி காட்டு.
காட்டும். வெரி குட், ஒத்துக்கிடுறேன். தாய்மா, முகத்தில் காது இருக்கு, மூக்கு இருக்கு, வாய் இருக்கு, கண் இருக்கு. தாய் நல்லா பார்த்துக்க, கண் இருக்கு. அதில் உனக்கு ஏதாச்சும் ஒரு இடம் தெரியுதா ஐயா? கரெக்டாக சொல்லிட்டேன். இப்போ நல்லா பாரு, இப்போ பாரு, ஃபேஸில் தான் அது எந்த இடம்னு தெரியுது. அந்த இடத்துல உனக்கு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு ரவுண்டு வரும்.
கண்ணில் தெரியும்.
Very good, super super. கண்ணில் அந்த ஐயாவுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்குன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
இங்கே ரவுண்டாக தெரிஞ்சுது.
சரி, வெரி குட். ஃபேஸ்ன்னு முதல்ல சொன்னேன், அது எப்படி?
ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஃபுல்லாக காமிச்சுது, அடுத்து ஐஸ் மட்டும் காமிச்சுது.
குட், சரி சரி. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இப்போது நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருந்தீங்க, உட்காந்துட்டு கையை கட்டிகிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இத்தனை பேரில் நீங்கள் ஒரு ஆள் தான் கையை கட்டிகிட்டு இருந்தீங்க.
ம்
இந்த ஜிப்பத்ரா கிட்ட இங்கே கையை கட்டிட்டு யாரோ இருக்காங்கன்னு கேட்டேன்.
ம் ஆமாம்
நீங்கள் தான் கையை கட்டிகிட்டு இருந்தேன்.
ஆமாம்.
கரெக்டாக சொல்லிட்டாங்க.
ம்
ஒன்று. அதுக்கடுத்து நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, அது அரைக்கையா முழுக்கையா பனியனா என்னன்னு கேட்டேன்.
ம்
முழுக்கை சட்டை, அந்த சட்டையில் வெள்ளை வெள்ளை கோடு வருதுன்னு அற்புதமாக சொல்லிட்டாங்க.
ம் ம்
ரைட். அதுக்கு அடுத்த கேள்வி, மூணாவது கேள்வியா, உடம்புல ஏதாச்சும் குறை தெரியுதா தாயின்னு கேட்டேன்.
ஆமாம்
உங்கள் உடம்பை பூரா ஸ்கேன் பண்ணிட்டு முகம்னு சொன்னாங்க. முகம், முகத்தில் கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, தலையில் மூளை இருக்குது, எல்லாமே இருக்குது, தலை மூளை.
ஆமாம். ம் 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 ம்
அப்புறம் திருப்பி உங்கள் கண்ணில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ கண்ணில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. இதனுடைய விவரத்தை சொல்லுங்க ஐயா.
நான் என் மனசில் அப்பப்பட்டது என்னன்னா, முகம் காமிச்சிச்சு.
ம்
சன்கிளாஸ் வந்து பிளாக்காக இருக்கனால அது என்னமோ மறைக்குமோ,
சரி,
மறைச்சாலும் மறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதான் உங்கள்கிட்ட சைன் லாங்குவேஜில் கேட்டேன், கண்ணாடியை வேணால் கழட்டிடவா அப்படின்னு கேட்டேன்.
எடுத்துட்டீங்க. சரி, கேட்டீங்க.
நீங்கள் கழட்டுங்கன்னு சொன்னீங்க.
சரி,
சரி, கழட்டினது பிறகு அப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் கரெக்டாக சொல்லிடுச்சு.
கண்ணில் தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே அந்த குழந்தை கண்ணை கட்டி வச்சிருக்கணும்.
கண்ணில்
இந்த உங்களை பற்றின அந்த உண்மையையும் கரெக்டாக ஆழ்மனதுக்குள்ளே போய் சொன்னது. இந்த திறமையை என்ன நினைக்கிறீங்க?
அற்புதம் ஐயா, ஃபேண்டாஸ்டிக்.
ம் ம் அதை விட நீங்கள் இன்னைக்கு தான் முதல் நாள் விருதுநகருக்கு டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு ஆழ்மன பயிற்சி 71 வயசில் படிக்க வரணும்னு வந்திருக்கிறீங்க.
ம் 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 ம்
நம்ம பெருமைப்படுறேன். அதில் உங்ககிட்ட 4 கேள்வியும் சூப்பராக சொன்னீங்க.
ஓ
அதுக்கு நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஓ ரொம்ப thank you.
ஆமாம், இந்த குழந்தை நிறைய நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் உலக சாதனையாளர், இந்திய சாதனை இல்லை.
ம்
அந்த குழந்தை ஒரு ஒரு அற்புதமான குழந்தை. ஒரு ஆழ்மனத்தில் போய் ஒரு வித்தியாசமான செயல்களை செய்யுதுன்னு உங்களுக்கு நல்லா புரியுது இல்லையா?
ஆமாம் ஆமாம். ம்.
ஐயா சுரேஷ் அவர்கள் அமெரிக்காவில் சியாட்டல்ல இருந்து ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு தான் முதல் நாள் பயிற்சி. ஒரு அற்புதமாக செஞ்சாங்க. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். வயது 71. அதுக்கடுத்து இந்த 4 குழந்தைகள் ஆழ்மன பயிற்சியில் முடிஞ்சு நிறைய விஷயங்கள் கேட்டால் கரெக்டாக பதில் சொல்கிறாங்க. அந்த ஐயா இந்த 4 பேரையும் பாராட்டி இப்போ பேசுகிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு இப்போ பார்ப்போம். சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
குழந்தைகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைக்கி நான் முதல் நாள் தான் நான் வந்திருக்கேம்மா. எல்லாம் நல்லா சொன்னீங்க, எல்லாம் நல்லா சொன்னீங்க. இருந்தாலும் சார் சொன்ன மாதிரி மாஸ்டர் சொன்ன மாதிரி நல்லா நடந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமாக எடுத்து நல்லா பண்ணுங்கள். இதான் என்னால் சொல்ல முடியும் இப்போதைக்கு.
சுரேஷ் வந்து இந்த 4 குழந்தைகளுக்கும் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 100 100 ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. கொடுங்க ஐயா. இதில் ரெண்டே ரெண்டு ஃபேமிலி தான். ஒன்று அக்கா தங்கச்சி, அவங்க 2 பேரும்.
இது ரெண்டு அதான்
இது அக்காவும் தம்பியும். ரைட்.
நீ சீனியராக இருக்கிறனால உனக்கு இந்த இது.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். நன்றி சொல்லு.
Thank you.
Thank you, God bless you.
Right, <laughs> very good.
நல்லா முன்னேறணுமா? இது அவ பார்த்துக்கலாம்.
அவர் அதே தான். அவர் ஒரு 10 class.
ஆ, God bless you.
Thank you.
இந்த பிள்ளைகளை கௌரவப்படுத்தி ஆளுக்கு 100 ரூபா ஒரு கிஃப்டாக கொடுத்து மோட்டிவேட் பண்ணது, அதுக்கு ரொம்ப நன்றியா. வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
கடமைங்கய்யா, கடமை.
Dynamic Brain School சார்பாக உங்களுக்கு எங்கள் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா. ஐயா பாருங்க, அமெரிக்காவிலிருந்து வந்த ஐயா சுரேஷ், 71 வயது. எவ்வளவு முதல் நாள்ல எவ்வளவு அற்புதமாக சொன்னாங்க பார்த்தீங்களா? அப்போது இதுக்கு வயது ஒரு தடை இல்லை. ஆழ்மன பயிற்சியில் போய் நம்ம விஷயங்கள் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு வயது ஒரு தடை இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சி தொடர்ற 6 நாள், இந்த மாதம் 26, 27, 28, 29, 30, 31, 6 நாள் தொடர்ந்து நடத்துகிறோம். இந்த பயிற்சிக்கு யார் யாரும் வரணும்னாலும் வந்து கலந்துக்கிடலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.